அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, உங்கள் குலதெய்வத்தின் பரிபூர்ணமான அருள் கிடைக்க, உங்கள் குடும்பத்தின் கடன் தொல்லைகள் தீர ஓர் அற்புதமான தீபம் மாசி அமாவாசை அன்று ஏற்ற வேண்டும். அந்த தீபம் எப்படி ஏற்ற வேண்டும், எந்த நேரத்தில் ஏற்ற வேண்டும் என்பதை இந்த ஆடியோவில் உங்களுக்காக பகிர்ந்துள்ளேன். கேட்டு உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கும் இந்த ஆடியோவை பகிர்ந்து கொள்ளுங்கள். அன்பு சொந்தங்களே, மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி பகவான் பெயர்ச்சியாகின்றார். இந்த சனி பெயர்ச்சியை முன்னிட்டு மேசம், சிம்மம், கன்னி, துலாம், தனுசு, கும்பம், மீனம் ஆகிய ராசிக்காரர்கள் கண்டிப்பாக பரிகாரம் செய்து கொள்ளுங்கள். இந்த ராசிக்காரர்களுக்காக நமது அறக்கட்டளையின் சார்பாக நடைபெறும் சனிப்பெயர்ச்சி பரிகார ஹோமத்தில் பரிகார ரக்ஷை வைத்து வழங்க உள்ளேன். இரண்டரை ஆண்டு காலம் இந்த ரக்ஷை சக்தி மிக்கதாக இருக்கும். ரக்ஷை முன்பதிவு செய்ய என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். இருபத்தி ஏழு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மாசி பதினைந்து வியாழக்கிழமை, இன்று அமாவாசை நாள். இன்று மாலை ஆறு மணிக்கு மேலே இந்த தீபத்தை ஏற்றணும். உங்கள் வீட்டில் ஒரு மண் கலயம் அல்லது ஒரு மண் பாத்திரம் இருந்துச்சுன்னு சொன்னால் அந்த மண் பாத்திரத்தில் பச்சரிசி போட்டு அதற்கு மேலே ஒரு விளக்கு வைக்கலாம். அல்லது சுவாமி என்கிட்ட மண் பாத்திரம் இல்லை அப்படின்னா ஒரு சிறிய தட்டில் பச்சரிசி பரப்பி அதுக்கு மேலே ஒரு அகல் விளக்கு, அந்த அகல் விளக்கில் நல்லெண்ணெய் ஊற்றி அந்த அகல் விளக்கு எண்ணெய்க்குள்ள ஒரு ஒரு ரூபா நாணயம் போட்டு கிழக்கு திசை நோக்கி ஒரு தீபம் ஏற்றுங்கள் உங்கள் குலதெய்வத்தை நினைத்து. மீண்டும் சொல்கின்றேன், மாசி அமாவாசை தினமான இன்று மாலை உங்கள் குலதெய்வத்தை நினைத்து இந்த தீபத்தை உங்கள் வீட்டில் ஏற்றினால் நூறு சதவீதம் உங்கள் குலதெய்வத்தின் பரிபூர்ணமான அருள் கிடைக்கும். உங்கள் குடும்பத்தின் கடன் தொல்லைகள் அத்துணையும் தீரும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஒரு ஒரு மணி நேரம் அந்த தீபம் எரியட்டும். அதன் பிறகு அந்த பச்சரிசி எடுத்து நீங்கள் பயன்படுத்திக்கலாம். விளக்கு எடுத்து எங்கே வைக்கணுமோ அங்கே வச்சுக்கலாம். ஒருவேளை மண் பாத்திரம் வச்சு நீங்கள் பச்சரிசி போட்டு தீபம் ஏற்றினா அந்த மண் பாத்திரத்தை எடுத்து எங்கே வைக்கணுமோ அங்கே வைத்துக்கலாம். அடுத்தடுத்த பூஜைகளுக்கு அதை பயன்படுத்தி கொள்ளலாம். இந்த தீபம் ஏற்றி குலதெய்வத்தின் அருளை பெற்று மகிழ்ச்சியாய் வாழுங்கள். அன்பானவர்களே, உங்கள் குடும்பத்தின் பிரச்சனைகளை தீர்க்கும் சிவ பஞ்சாட்சர மந்திரத்தை நேரடியாக தெரிந்து கொள்ள வேண்டுமா? வாருங்கள். மார்ச் பதினாறாம் தேதி சிவ பஞ்சாட்சர நேரடி வகுப்பு ஈரோட்டில் நடைபெறவுள்ளது. விவரம் தெரிந்து கொள்ள வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.